வணக்கம். இப்போ வந்து ஒரு கிராமத்துக்கு போகிறோம். ஒரு கிராமத்தில் போய் நாங்கள் வந்து அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டரால வந்து ஒரு சின்ன மலை இருக்குது. அந்த மலைப்பகுதியில் வந்து என்ன நடமாட்டம் இருக்குது அப்படின்னு கேட்கும்போது அந்த கிராமத்துக்காரங்க சொல்கிறாங்க, அப்போ அதை வந்து துஷ்டமுனி நடமாட்டம் இருக்குது. அந்த துஷ்டமுனி நடமாட்டம் இருக்கிற இடத்துல வந்து யாரும் மாடு கன்று மேய்க்க பகல்லே பன்னிரெண்டு மணிக்கு போக மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. நீங்கள் நைட்டில் போகிற மாட்டீங்க அப்படின்னு எங்களை கேட்டாங்க. இல்லைங்க, நாங்கள் நைட்டில் தான் வீடியோ பண்ண போகிறோம்னு சொல்லி கேட்டிருக்கோம். கேட்கும்போது அப்போ மலைக்கு போகிறதுக்கு வந்து எங்களுக்கு பர்மிஷன் இல்லை அப்படின்னாங்க. நாங்கள் எப்படி கெஞ்சி கெஞ்சி நாங்கள் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு பர்மிஷன் வாங்கிட்டோம். வாங்கி இப்போ அந்த மலைக்கு போகிறோம். போய் இந்த துஷ்டுமுனியோட நடமாட்டம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் வீடியோ மூலியமாக அனுப்புகிறோம். ஆனால் அந்த துஷ்டுமுனியை அனுப்புகிறோம்னு சொன்னாக்க நான் கூட வர போகிறதில்லை. ஏன்னா அந்த ஆடி முப்பது வந்து நான் வந்து மாரியம்மன் கோயில் திருவிழாவில் இருக்கேன். சாமி சாட்டி இருக்கிறதுனால என்னால் வர முடியாது. இந்த வீடியோ வந்து ஒரு என் மருமகன் தான் பண்ணுவார். என் மருமகன் தான் இந்த வீடியோ பண்ணுறாரு. நான் வந்து இன்னும் ஒரு மாதம் ஆகும். ஒரு மாதம் ஆனதுக்கு பின்னால் நான் மறுபடியும் நான் கூட வருவேன், வீடியோ எடுக்கிறதுக்கு வருவேன். இதை தயவு செய்து பாருங்கள். விபரீதமான விளையாடுத்தேன். இது வந்து துஷ்டுமணினாலே வந்து ஒரு அமானியமான விஷயந்தேன். அதை வந்து அவர் அவர் எளிதாக வந்து யாரும் பாத்திர முடியாது. பார்த்தவங்களை யாரும் திரும்பி வந்ததும் கிடையாதுன்றாங்க. ஆனால் நாங்கள் வந்து துணிச்சு இறங்கியிருக்கோம். ஆனால் நான் இல்லை. அதாடி என் மருமகனுக்கு வந்து தற்காப்பு பண்ணி அனுப்புகிறேன்.
அம்மா, ஒருத்தர் வந்து கேட்டிருக்காங்க ஒரு ஊரில்.
ம்
அவங்க வந்து செய்வனை வந்து எப்படி பார்க்க கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்குறாங்க அம்மா.
அதாவது செய்வனம் அப்படிங்கிறது வந்து அதாவது விலைக்கு சொல்லணும்னாக்கு செய்வனைங்கிறது சாதாரணமாக வந்து யாருக்கும் வந்து செஞ்சிட மாட்டாங்க. செய்வனை செய்யணும்னு சொன்னாக்க யாராவது செய்யணும்னு சொன்னாக்க சொத்து சுகம் பணம் காசு அங்காளி பங்காளி சண்டை பிரச்சனை குடும்ப தகராறு அப்படின்னு சொன்னாக்க ஒருத்தரை நேருக்கு நேராக மோத முடியாமல் பகிரங்கமாக செய்யக்கூடிய வேலை, அதாவது மறைமுகமாக செய்யக்கூடிய வேலை. அந்த மறைமுகமாக செய்யக்கூடிய சூரியம்ன்றதை வந்து யாரை குறிப்பிட்டு செய்கிறாங்களோ அந்த குறிப்பிட்டவங்களை போய் அடையும். அப்படி அந்த அடைகிற சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்க அவங்க காலத்துக்கு எந்திரிக்க முடியாத சூழ்நிலையை உருவாக்கும். அதை தப்பிச்சு அதை கண்டுபிடிச்சி வர்றது அவ்வளோ எளிதான விஷயம் கிடையாது. ரொம்ப சிரமமான விஷயம். அந்த சூரியத்தை கண்டுபிடிச்சி வெளியேற்ற வரைக்கும் அவங்களுக்கு சிரமத்தை கொடுத்தே ஆகும். இது வந்து எந்த திசையில் வைப்பாங்க, எங்கே வைப்பாங்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கீங்க. ஆனால் அந்த திசையை நான் சொல்கிறேன். அதாவது வீடுங்கிறது நாலு சமுக்கம். அதாவது கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. அதாவது இந்த நாலு திக்குகளை வந்து நம்ம பார்த்தோம்னு சொன்னாக்க வடக்கு இருக்குன்னு சொன்னாக்க அக்னி மூலைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஈசானி மூலைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. வாயு மூலைக்கு போகிறதுக்கும் வாயு மூலைக்கு போகிறதுக்கு வரும். நடுமுனை வந்தானாக்க திரும்ப வாசை, அதாவது நதை விட்டு நம்ம நுழையிறோம் பார்த்தீங்களா, அந்த நுழையக்கூடிய வாசத்தில் நடுப்பகுதி, நடுப்பகுதின்னு சொன்னாக்க அதில் மிதித்து வரக்கூடிய இடத்துல தான் அந்த செய்வனையை பதிப்பாங்க. அப்படி பதிக்கிறாங்கன்னு சொன்னாக்கா அந்த செய்வனையை வந்து காலை மிதிச்சுட்டு நம்ம உள்ளே போகிறோம்னு சொன்னாக்கா அந்த வீடு வந்து சூழ்ந்து போகும். அதாவது சுழந்து போகும், சுழந்து போகும், குடும்பம் சுழந்து போகும். குடும்பம் சுழந்து போகும்போது அவங்க யார் எதையுமே வந்து வச்சிருக்காங்களா செய்கிறாங்கன்னு கண்டுபிடிக்க முடியாது. அப்படி நீங்கள் கண்டறியணும்னு நினச்சா மையப்பகுதி அப்படின்னு சொன்னாக்க நீங்கள் எந்த வந்து கிழக்கு முகம் வாசப்படியாலும் சரி, வடக்கு முகம் வாசப்படியாலும் சரி, வாசப்படியில தான் அந்த அஸ்திவாரத்தை பதிப்பாங்க. அந்த அஸ்திவாரத்தை வந்து அவளை எளிதாக வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிட முடியாது. ஏன் இந்த வழக்கமெல்லாம் நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னாக்க இந்த மாதிரி நாங்கள் நிறைய வேலைகளுக்கு நாங்கள் போயிருக்கோம். போயிருக்கோம்னு சொன்னாக்க அது எங்களுக்கு பிடிக்காத விஷயம். நல்லது செய்கிறோம், நல்லது செய்கிறோம்னு சொன்னாக்க காப்பாற்ற போகிறோம். காப்பாற்ற போகிறோம்னா காப்பாற்றி எடுத்து அதை வெளியே கொண்டு வந்துட்டோம்னா அவங்க குடும்பம் மறுபடியும் அந்த பழைய நிலைக்கு திரும்பிடும். இதுகளை வந்து வருது அப்படின்னு சொன்னாக்க ஏன் வருதுன்னு நீங்கள் கேட்டீங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அங்காளி பங்காளி பிரச்சனை, சொத்து பத்து, நிலம் மூலம், காணி பூமி, அடிதடி, வசதி வாய்ப்பு, வசதி வாய்ப்பு, வசதி வசதி அண்ணன் தம்பிகளுக்குள்ள வசதி வாய்ப்பு இருந்தால் தம்பி என்ன பண்ணுவார் அப்படின்னு சொன்னாக்கா அண்ணே வசதியாக பிழைக்கிறாருன்னா அண்ணன் தம்பிகளுக்குள்ளே செய்ய மாட்டாங்க. குடும்பத்தில் நீங்களே புரிஞ்சிருப்பீங்க. அண்ணன் தம்பிகளுக்குள்ளே ஒரு தாய் உலகத்துக்குள்ளே வந்தவங்க வந்து இந்த மாதிரி தீய வழியை செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி பெண்கள் வந்து பிடிவாதமாக சொல்லி செய்யக்கூடிய வேலை இந்த செய்வனைங்கிறது. அதாவது சொத்து. இந்த தயவு செய்து வந்து இந்த வந்து வாழ்க்கை அப்படிங்கிறத வந்து வாழ்ந்ததே நீங்கள் போகணுமே தவிர சொத்து சுகம் இருக்குது அப்படிங்கிறத வந்து ஆணவம், அதிகாரம், கோபம், அடிதடி, சண்டை சச்சரவு அப்படின்னு நீங்கள் போட்டால் உங்களை எதுக்கு முடியலை, உங்களை சமாளிக்க முடியலைன்னு சொன்னால் உங்களை இந்த விதமாக குத்துறதுக்கு பேர் தான் செய்வனை. இந்த செய்வனையை வந்து இப்படித்தான் குத்துவாங்க. என்ன கேட்டால் உங்களை அடிக்க முடியாதுல்ல, ஏன்னு கேட்டால் உங்கள்கிட்ட போனாத்தான் பண வசதி படைச்சவங்க, நீங்கள் சண்டை போடுவீங்க, சத்தம் போடுவீங்க, இவங்களை நேருக்கு நேரம் அடிக்க முடியாதுன்னு சொல்லி முதுகுல குத்துறதுக்கு பேர் செய்வனை. தயவு செய்து இதை உணர்ந்து செயல்படுங்க. யாருமே வந்து இருக்குது, காசு இருக்குது, பணம் இருக்குது, நம்ம வசதி வாய்ப்பாக பிழைக்கிறோம் வைக்கணும்னு சொல்லி யாரையும் இலவமாக பேசாதீங்க, யாரையும் வார்த்தைகளை விடாதீங்க. இருக்கிறத காட்டிக்காமல் பிழைச்சா உங்களுக்கு நல்லது. இருக்கிற சொத்தை வந்து பாதுகாத்துக்கலாம். இதுதான் இந்த செய்வனுடைய வச்சு வாரம். ஆனால் சைவனை போடுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லிட்டு அஸ்திவாரம் பண்ணுறதே உங்கள் வாசப்படிக்கு முன்னால் நிற்கும். அந்த வாசப்படிக்கு முன்னால் நிற்கிறத அவளை எளிதாக கண்டுபிடிச்சிட முடியாது. ஆனால் இருக்க அங்கே தான் இருக்கும். ஏன்னா அதை தாண்டி தாண்டி நீங்கள் வீட்டுக்குள்ளே போகணும். அது வீட்டுக்குள்ளே சுரையாடும், கெட்ட சொப்பனங்கள் வரும். சில நேரங்களில் வந்து குடும்பத்துக்குள்ளே தகராறை உண்டாக்கும், பித்து பிடிக்க வைக்கும், ஓட விடும், உட்கார விடும், கிறுக்கு பிடிக்கும், சொத்து சுகமே இல்லாத அளவுக்கு அழிச்சு கூட உங்களை வந்து உடல் ரீதியாக பாதித்து விரட்டக்கூடிய சூழ்நிலை கூட உண்டாக்கும். அதனால் அந்த அளவுக்கு அந்த செய்வனை உருவாக்குவாங்க. தயவு செய்து அதுகளுக்கு வந்து நீங்கள் வந்து காட்டக்கூடிய ஒரு என்னன்னாக்கு பகட்டு பகுமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. பகட்டுங்கிறது வாழ்க்கை. யாரும் நம்மளை ஜெயிச்சிடக்கூடாது, நம்ம தானா மிஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஓங்கி கை ஓங்கி நீங்கள் நின்னீங்கன்னு சொன்னாலே அதுவே உங்களுக்கு வரக்கூடிய முதல் வினை. அந்த இல்லாத அளவுக்கு நீங்கள் யாருவாக இருந்தாலும் கூட நீங்கள் தன்பட்டு கோபமாக இருந்தாலும் தாழ்த்திக்கிட்டு, வேகமாக இருந்தாலும் குறைச்சிக்கிட்டு நீங்கள் செயல்பட்டீங்கனாலே அது உங்களுக்கு வராமல் இருக்கிறதுக்கு த தகுந்தாப்புல நடைமுறை உங்களுக்கு உதவி செய்யும். நீங்கள் இப்படி இருந்துக்கிட்டீங்கனாலே உங்களை தேடி செய்வனை யாரும் வைக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் உங்கள் வேகத்தினால் வர்றதே செய்வனை. எந்த வேகம்? யாரையும் கூசாமல் அடிச்சிடுறது, காசு இருக்குங்கிறத காட்டுறது, இதுவே உங்களுக்கு வச்ச வினையை. தயவு செய்து இந்த மாதிரி பண்ணாதீங்க. வசதி வாய்ப்பாக வாழுங்க, சுகிச்சமாக வாழுங்க, மற்றவங்களை புண்படுத்தாதீங்க. அண்ணன் தம்பியாக இருந்தாலும் கூட படிச்சிடாதீங்க. மாமன் மச்சினிங்கிறவங்கள பழிச்சா கூட அவங்க குண்டவங்க கொடுத்தவங்க கூட விட்டு கொடுத்து போயிடுவாங்க. ஆனால் அண்ணன் தம்பிங்கிறவங்களோ அங்காளி பங்காளிங்கிறவங்களோ அவனை விட்டு அடித்து சண்டை போட்டு பழிச்சோம்னு சொன்னால், இவனை அடித்து ஜெயிக்கிறனால முடியலைன்னு சொன்னால் உங்களுக்கு பாதகத்தை உண்டாக்க அங்கேருந்து வரக்கூடியதே செய்வனை. பிரத்தியார் கட்டிச்சோறு கொண்டு வந்து கட்டி சாப்பிட்டு செய்யக்கூடிய செய்வனை கிடையாது. இதுக்குத்தான் நாங்கள் அந்த உதாரணத்தை போட்டோம். ஒரு செய்வனை உடைய போடுறேன், அவனை சூனியக்காரன் நாங்கள் போய் எதுக்கு அப்படி போய் அடித்து அவனை விரட்ட போகிறோம்னா அவன் அந்த இடத்துல இல்லை எங்களை கண்டா ஓடுறேன். அப்போ நாங்கள் அடிக்கிறோம். அடிச்சோன்னு சொன்னால் அதை நாங்கள் முறியடிச்சதுனால அந்த செய்வனைகள் அதை நிராகரிக்கப்படுது. அதை மறுபடியும் அவன் முழுசாக செய்துட்டு நாங்கள் பேசாமல் விலகி இருந்தோம்னு சொன்னால் அன்றைக்கி சூழ்நிலைக்கு அவன் போனவனுக்கு வச்சவனுக்கு அது திரும்ப போய் பாதிக்க ஆரம்பிக்கும்ன்றதுனால நான் அதை கடுமையாக பூசை என்ற முறைக்கு ஆக்ரோஷத்தோட நான் அடித்து உங்களுக்கு காமிச்சேன். அதனால தான் உங்களை சொல்றேன், தயவு செய்து யாரையும் பழியாதீங்க, ஏற்றத்தாழ்வு பார்க்காதீங்க, மனிதத்தன்மையாக நடங்க, பொறுமையாக இருங்க. இருக்கிற சூழ்நிலைக்கு காசு பணம் இருக்குன்ற வேகம் கோபத்துக்களை காட்டாதீங்க சாமி. அப்போ நீங்கள் காட்டினீங்கன்னா இந்த குடும்பத்துக்குள்ளே செய்யக்கூடிய வழி எந்த ரூபத்தில் வரும்ன்றது உங்களுக்கு விளக்கம் சொல்லிட்டேன். அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி இதுதான். மற்றபடி யாருமே வந்து உங்களுக்கு செய்யக்கூடிய வாய்ப்பு கிடையாது. அதே மாதிரி வந்து தொழில் விஷயங்களில் வந்து நீங்கள் தொழில் விஷயங்களை வந்து கா நிலம் பூமி காடுகள் அப்படி வாங்கி மேல் கூடி பிஸ்னஸ் பண்ணும்போது அதுக்கு கூட ஒரு ஆள் இருக்கும். அதுக்கு கூட இருக்க வேணா இவன் மேலும் மேலும் முன்னேறி போய்கிட்டு இருக்கான்டா, இவனை எந்த வகையிலாலும் கவத்தணுமே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியாமல் உங்க கூட இருந்துக்கிட்டே இந்த பாதகத்தை உண்டாக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா வரலாம். அந்த வாய்ப்புகளை வந்து நீங்கள் தவிர்த்து வாழணும்னு சொன்னால் சராசரியாக பழகுங்க, கவனமாக இருங்க. நம்ம நிறையா இருக்குது, நம்ம பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி ஆத்திரமோ கோபமோ வேகமோ தயவு செய்து காட்டாதீங்க. அப்படி காட்டிட்டா இவனை அசைக்க முடியலைங்கிற காரணத்துக்காக வரக்கூடியதை உருவாக்கி இப்படி செய்யக்கூடியதை செய்ய சாமி, தயவு செய்து செய்யாதீங்க. வணக்கம். சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த வார்த்தை உங்களுக்கு விளக்கம் கொடுத்துருக்கேன். நல்லா பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா, தவறாக இருந்தால் நீங்கள் கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம். வைவீங்க, எங்களை பேசுகிறீங்க. நாங்கள் எவ்வளோ கடுமையாக அந்த செயல்களை இறங்குறோம்ங்கிறது நான் ஒரு சாமியை சமத்துக்கு சொல்லக்கூடிய வார்த்தை இது. மனுஷன் மனுஷனாக வாழ்ந்துட்டா யாருக்கு இல்லாதவங்களுக்கு கொடுங்க, பேச விடாதீங்க. அப்படி இருந்துட்டாலே உங்களுக்கு நல்லதே நடக்கும். மற்றபடி வந்து நீங்கள் வந்து நும்பலம் கொடுக்குறதோ அப்படின்றத பண்ணிட்டீங்கன்னா அந்த பண்ணக்கூடிய நும்பலத்துக்கு கிடைக்கக்கூடிய பரிசுதே இந்த சூனியம். இந்த சூனியத்தை நீங்களாத்தையும் இழுத்துக்கிறீங்க சாமி, எடுத்துக்கிறாதீங்க தயவு செய்து. வணக்கம்.
அதான் கைஸ் சந்தானம். இந்த மாதிரி எங்கே வந்திருக்கோம்னு கேட்டிங்கன்னா ஒரு கிராமத்துக்கு தான் கைஸ். அதில் வந்து துஷ்ட முனி ஒருத்தர் நடமாடுறதாக சொல்லியிருந்தாங்க கைஸ். அந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன் கைஸ். ஆனால் நான் தனியாக தான் வந்திருக்கேன். மாமா வந்து வர முடியல, அவர் வந்து கோயில் திருவிழா இருக்கனால. சரி நான் வீடியோ போடணுமேன்றக்காக வந்திருக்கேன் கைஸ். இப்போயுமே சவுண்டு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க கைஸ். இந்த இடத்துல கொஞ்சம் நேரம் தான் நிற்க முடியும். நாங்கள் உங்களுக்கு போய் அடுத்தடுத்து வீடியோ நான் போட்டு வரேன் கைஸ். நான் பேச நேரம் இல்லை, நான் தனியாக தான் வந்திருக்கேன். ஏய் கைஸ் பாருங்களே, ஆ பாருங்கள், அப்படியே போய் மாமா இருந்திருந்தானா கொஞ்சம் தைரியமாக இருப்பேன். இப்போ மாமா இல்லாதனால கைஸ் ஒரு கிராமம் கைஸ், கொஞ்சம் தூரம் தான் இருக்குது அந்த கிராமம் கைஸ். போயிட்டுருக்கேன் கைஸ், பார்த்துருக்கேன் கைஸ். இது கொஞ்சம் மழைங்காடு தான் கைஸ். இது சரியான மழை. ஏறி நடந்து போகணும் கைஸ். பாருங்க கைஸ், சொன்னாங்க, என்ன சொன்னாங்க, தனியாக போகாதப்பா, யாராவது ஒரு ஆளை கூப்பிட்டு போங்கப்பான்னு சொன்னாங்க. இருந்தாலும் நான் தனியாக தான் வந்திருக்கேன் கைஸ், வேறு வழி இல்லை. யார் இருக்கீங்களா? யாராவது இருக்கீங்களா? நான் சும்மா தான் வந்திருக்கேன். ஆள் இருந்தீங்களா வெளியே வாங்க கைஸ். அமைதியாக இருக்குங்க கைஸ். கைஸ் பாருங்கள், நான் பாதை இங்கிட்டு தான் போகணும் கைஸ். ஏதோ சவுண்டு கேட்குதுங்க கைஸ், ஏதோ சவுண்டு கேட்குது. முடிஞ்ச அளவுக்கு பேசாமல் எடுக்கிறேன் கைஸ். கைஸ் உள்ள ஆள் இருக்கீங்களா? யாராக இருந்தால் வெளியே வாங்க கைஸ். சவுண்டு கேட்குதான்னு தெரில உங்களுக்கு, கிட்டக்க போய் காட்டுறேன் கைஸ். சவுண்டு கேட்குதுங்க கைஸ் அந்த இடத்துல. ஆனால் என்ன சவுண்டு கேட்குதுன்னு தெரியல, மைண்டு ஊட்டாக கேட்குதுங்க கைஸ். சவுண்டு கேட்குதான்னு தெரிலங்க கைஸ். போய் பார்க்குறேன் கைஸ், போய் எடுத்து பார்க்குறேன் கைஸ். வரல கைஸ். கைஸ் இது வரைக்கும் இந்த சவுண்டு கேட்குது, ஆனால் எங்கேருந்து கேட்குன்னு தெரில. பார்க்குறேன் கைஸ். கைஸ் உங்களுக்கு அந்த படம் தெரியான்னு தெரில கைஸ். இங்கே பாருங்க கைஸ், பாருங்க கைஸ், ஏதோ ஒரு உருவம் எப்படி உட்காந்துருக்கு பாருங்க கைஸ். பாருங்க கைஸ், கைஸ் பாருங்க எப்படி போகுது பாருங்க கைஸ், எப்படி போகுது பாருங்களே கைஸ். ஒரு உருவம் எப்படி போய்கிட்டு இருக்கு பாருங்க. அம்மா ஆறுதே அங்கே உட்காந்துருக்கு யாருங்க?
ஹலோ, யாருங்க அது? எங்கே அப்படி உட்காந்துருக்கீங்க? ஹலோ கைஸ், எனக்கு என்னமோ அது மனுஷன் மாதிரி தெரிலங்க கைஸ். ஆ பயங்கரமாக உட்காந்துருங்க கைஸ். ஹலோ, யாருங்க அது? கைஸ் உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, இங்கே பாருங்க கைஸ். கைஸ் ஏய் யார் இது? நான் கிட்டக்க போக முயற்சி பண்ணுறேன் கைஸ். கைஸ் பாருங்க கைஸ், நான் கிட்ட போகிறேன் கைஸ். ஊருக்குள்ளே என்னடா சவுண்டு கேட்குதுன்னு நினச்சிக்கிறாங்க. ஊருக்குள்ளே பாட்டு சொன்ன திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கனால பாட்டு சவுண்டு கேட்குது. அதனால் என்னடா நினச்சிக்கிறாதீங்க. நானும் போய்கிட்டு இருக்கேன் கைஸ். ஊர் கிராமம் கொஞ்சம் தூரம் தள்ளி தான் இருக்குது. நானும் போய்கிட்டு இருக்கோம் கைஸ். என்னடா சவுண்டு கேட்குதுன்னு நினச்சிக்கிறாங்க. பாருங்க கைஸ், இந்த இடம் இருக்கிறதுலே மோசமான இடம்னாங்க கைஸ். நான் இது பார்த்தா முள் ஒரு சுரங்க சுரங்கமாக தான் கைஸ் போய்கிட்டு இருக்கு இந்த இடத்துல. நான் பார்த்த அளவுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி நல்லா லைட்டு பளிச்சுன்னு அடிச்சு தான் கைஸ் போய்கிட்டு இருக்கேன். நீங்கள் கேட்டதுனால அந்த இடத்துல ஒரு உருவம் பார்த்தேன் கைஸ். இந்த உருவம் நகண்டு நகண்டு போச்சு. கிட்டக்க போகிறேன், ஆனால் காணாம கைஸ் இந்த இடத்துல. கைஸ் போயிட்டுருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு காட்டுறேன் கைஸ். என் மாமா இல்லை இந்த இடத்துல வந்து இருந்தாருன்னா கைஸ். இருக்கீங்களா? ஏய் ஏய் அரே கைஸ், சவுண்டு கேட்குது கேட்குதுங்களா? ஏதோ சவுண்டு கேட்குதுங்க கைஸ். யாரு? சரி சவுண்டு கேட்குது. ஏய் ஏய் கைஸ் கேட்டுச்சுங்களா? மேலே ஏதோ ஒன்று காக்கா மாதிரி பறக்குது கைஸ். யாருது? ஏய் கைஸ் சொல்லலை ஆரம்பிச்சிருச்சுங்க கைஸ். ஏதோ நடந்துக்கிட்டு இருக்குங்க கைஸ் இந்த இடத்துல. யார் இது? யார் இருக்கீங்க கைஸ்? என்னது? யார் இருக்கீங்க? இந்த ஆள் இருந்தால் வாங்க கைஸ். பாட்டு சவுண்டு வேறு உங்கள் எப்படியே கைஸ் சவுண்டை பாருங்க கைஸ். ஏய் ஏய் பாருங்க கைஸ், பாருங்க கைஸ், இங்கே பாருங்க கைஸ். பார்த்தீங்களா மேலே ஏதோ பறந்து போச்சு. ஏய் ஆறுது, மரியாதை ஆள் இருந்தால் வெளியே வாங்க கைஸ். எனக்கு இங்கே பாருங்க கைஸ், என்ன ஆடுதுன்னு பாருங்க. நல்லா பாருங்க, எனக்கே மேலே புல்லு இருக்குது கைஸ். இடம் ஆடுச்சுங்க கைஸ். இந்த பாருங்க கைஸ், இப்போ பாருங்க ஆடுறத ஆடுறத பாருங்க. ஏய் ஆ பயமாக இருக்குது எனக்கே கைஸ். பாருங்க கைஸ், இதுதான் சவுண்டு. இந்த இடத்துல தான் சொன்னாங்க கைஸ், பட்ட பகலில் போக முடியாது நான் கைஸ். இங்கே சார் கைஸ், இவ்வளோ தூரத்துக்கு சவுண்டு கொடுக்குது பாருங்க கைஸ். கைஸ் சவுண்டை பாருங்க, சவுண்டை பாருங்க கைஸ். யார் இது? யார் இருக்கா? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. என்னால் கத்த முடியல, கத்தினாலும் பயமாக தான் இருக்குது உங்களுக்கு. அதனால பொறுமையாக எடுத்து கொடுத்துட்ருக்கீங்க. ஏய் யார் இது? முன்னாடி வாங்க, சும்மா பயமுறுத்தாதீங்க எங்களை, முன்னாடி வாங்க. என் மாமா இருந்திருந்தாருன்னா இந்த இடத்துல நேராகவே போயிருப்பார். என்னால் நிற்க கூட முடியல கைஸ், பயமாக தான் இருக்குது. யார்? வாங்க முன்னாடி வாங்க, யாராக இருந்தாலும் முன்னாடி வாங்க. யாருமே இல்லை, ஆனால் சவுண்டு மட்டும் கேட்குதுங்க கைஸ். அதான் முன்னாடி வாங்க கைஸ். சரியான சவுண்டு, அது எங்கேருந்து தான் கொடுக்குதுன்னே தெரியல கைஸ். இவ்வளோ பெரிய சவுண்டு கைஸ் இது. கைஸ் பலபடியும் கேட்குது வரும் கைஸ். இடத்துக்குள்ளே தான் கேட்குதுங்க கைஸ், வேற எங்கேயும் இல்லை. ஆனால் இங்கேருந்து பார்த்தா ஒரு சவுண்டு ஒன்றும் இல்லை, கேட்குதுங்க கைஸ். வந்து போவோம் கைஸ். இங்கே பாருங்க கைஸ், இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அதை சொல்கிறேன் இல்லை கைஸ், சவுண்டு கொடுக்குதுன்னு சொல்கிறேன் இல்லை கைஸ். பாருங்க, கொஞ்சம் பாருங்களேன், எல்லாம் பாருங்க. ஏய் யார் பாதே? ஏய் பாரு கைஸ், உள்ளே போது பாருங்க கைஸ். கைஸ் நீங்களே பாருங்க. ஏய் கைஸ், ஏய் கைஸ் பார்த்தீங்களா பார்த்தீங்களா கைஸ்? இங்கே பாருங்க கைஸ், இங்கே பாருங்க கைஸ். யார் பாதே கைஸ்? உள்ளே போயிடுச்சு கைஸ். வேணாம் கைஸ், நான் போகிறேன் கைஸ். வாங்க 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 போகலாம் கைஸ். உள்ளே அப்படி போயிட்டே இருக்கும் கைஸ்.
நடந்து போயிட்டு இருக்கேன் கைஸ். அந்த உருவம் நடந்து அப்படியே போய்கிட்டே இருக்குங்க சார் கைஸ் உள்ளேயே. சரிங்க கைஸ், வீடியோவுக்கு லைக் போடுங்க. நான் கஷ்டப்பட்டு எடுத்திருக்கேன் கைஸ் இந்த வீடியோவை, எனக்கு கொஞ்சம் லைக் போடுங்க. இந்த பாட்டு சவுண்டு சுற்றி கேட்குது, அது அம்மன் கோயில் திருவிழா நடக்கிறதுனால. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் கைஸ்.